தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆசீர்வாதத்தின் உறைவிடம். யாத்ராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள். பிரியரே, இன்று மனிதர்கள் இவ்வுலகில் பலவற்றிற்காகவும் சேவை செய்கின்றனர். பணத்திற்கும் பதவிக்கும் மனிதர்களுக்கும் சுகத்திற்குமாக. ஆனால் தேவன் கூறுகிறார், உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிப்பீர்கள் என்றார். அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்கிறார். கர்த்தருக்கே முழுமையாக சேவை செய்தால் அதிலிருந்து வரும் ஆசீர்வாதங்கள் நித்தியமானவைகள். அப்பமாகிய தேவனுடைய வார்த்தையையும் தண்ணீராகிய பரிசுத்த ஆவியிலும் நிறைந்து கர்த்தரையே சேவித்து எப்பொழுதும் பசுமையும் புஷ்டியுமாக வாழ முடியும். எனவேதான் தாவீது கூறுகிறார், நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை என்கிறார். அருமையானவர்களே, யோசுவா கூறுகிறார், நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று உறுதியாக கூறுகிறார். காரணம், யோசுவா பல போர்களிலும் பல முறை வெற்றி பெற்றார். கர்த்தர் இஸ்ரவேலுக்காக போராடினபடியால் யோசுவா எல்லா ராஜாக்களையும் ஒரே சமயத்தில் முற்றுகை போட்டார் என்று வாசிக்கிறோம். இவரது உறுதியாக கண்ட இஸ்ரவேல் மக்கள் யோசுவாவை நோக்கி, நம்முடைய தேவனாகிய கர்த்தரையே சேவித்து அவர் சத்தத்திற்கு கீழ்ப்படிவோம் என்கின்றனர். நாமும் தேவ சமூகத்தில் நம்முடைய பலவீனங்கள், குறைகள், இல்லாய்மைகள் இவற்றிலும் அற்புதமாய் நடத்தும் இம்மானுவேலாகிய கிறிஸ்துவை மாத்திரம் சேவிக்க நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஆமேன். செபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல அதிகாலை வேளைக்காக உம்மை நன்றியுள்ள இருதயத்தோடுமே துதிக்கிறோம் அப்பா. இந்த வனாந்தரமான வாழ்க்கையிலே நாங்கள் உலகத்துக்குள்ளே கடந்து போகும் பொழுது நாங்கள் உழன்று போகாதபடிக்கு தெய்வ பிரசன்னத்தினால் நிரப்பப்பட்டவர்களாய் காணப்பட ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் செபிக்கிறேன். துக்கமும் துன்பமும் கண்ணீரும் எங்களை சூழ்ந்து கொண்டாலும் கூட கர்த்தாவே, நாங்கள் உம்மை விட்டு விலகி போகாதபடி உம்மையே சேவித்து உமக்குள் அன்பு பாராட்டுகிறவர்களாய் நாங்கள் ஒவ்வொருவரும் காணப்பட எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.